மாஸ் காட்டிய உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் முடிவில் இறுதி செய்யப்பட்ட மொத்த முதலீடுகள் முன்பெப்போதும் இல்லாத அளவிற்கு ஆறு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி நூற்றி எண்பது கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த முதலீடு என்பது இந்தியாவே உற்று நோக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. குறிப்பாக ஜனவரி ஏழு, எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. தமிழ்நாட்டின் எதிர்பார்ப்பையும் தாண்டி முதலீடுகள் வந்து குவிந்துள்ளன. இதுவரை இல்லாத அளவு ஆறு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி நூத்தி எண்பது கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய பெரு நிறுவனங்கள் முன்வந்துள்ளன. இதன் மூலமாக நேரடியாய் பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி பனிரெண்டு பேர் வேலைவாய்ப்பினை பெறுவர். மறைமுகமாக பனிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து பேர் வேலைவாய்ப்பினை பெறுவர். ஆக மொத்தம் இருபத்தி ஏழு லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கப் போவது உறுதியாகி உள்ளது. முதலீடு செய்ய முன்வந்துள்ள நிறுவனங்களில் சில.